My dear friends, எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? எனக்கு வீக்கெண்டு, பட் இப்போல்லாம் வந்து வீக்கெண்ட் வந்தாவே ஐயோ ஏன்டா வீக்கெண்ட் வருது அப்படின்ற மாதிரி இருக்குது. வீக் டேஸில் கொஞ்சம் ஒர்க் தான், வீக்கெண்ட்ஸில் டபுள் ஒர்க்காக இருக்கும். வெளியில் போய் பார்க்க வேண்டிய வேலைகள் எல்லாமே இன்றைக்கி நம்ம பார்க்கணும். பட் இப்போ வந்து வீடு காலி பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் இல்லையா, அதில் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் இங்கே என்ன அப்படின்னு சொன்னால் அந்த பாத்ரூம் க்ளீனிங். எனக்கு வந்து ஸ்ரீலங்காலலாம் ரொம்ப என்ன தெரியுமா பிடிக்கும், அங்கே வந்து நம்மளுக்கு அந்த சால்ட் வாட்டர் வந்து கிடையாது. அதனால என்ன ஆகும்னா அவங்க பாத்ரூம் எல்லாமே க்ளீனாக இருக்கும், அந்த உப்பு படிகிறது அப்படின்றது இருக்காது. பட் சென்னையை பொறுத்த வரைக்கும், அதாவது த சென்னையில் வந்து உப்பு தண்ணி அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப ஹா அதாவது ஹார்ட் வாட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம குளிக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சால்ட்டியாக தான் வரும். அட் the same time என்ன ஆகும்னா பாத்ரூம்லேயுமே அது வந்து ரொம்ப படிஞ்சு இருக்கும். அதை வந்து க்ளீன் டெய்லியுமே நீங்கள் க்ளீன் பண்ணாலுமே அதை வந்து ஒரு சில டைம்க்கு மேலே அதை க்ளீன் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த பாத்ரூம் ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், அதை ப்ராப்பராக க்ளீன் பண்ணி கொடுக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதனால் இன்றைக்கி வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு டீமை வந்து நான் வந்து புக் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டீம் வந்து இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் எப்படி இருக்குன்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நிறைய பேருக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நான் இந்த மாதிரி டீம்லாம் இருக்காங்க அப்படின்றது எனக்கே வந்து ஒரு சில YouTube வீடியோ பார்த்ததுலேருந்து தான் எனக்குமே வந்து அது தெரியும். ஓ, இந்த மாதிரி டீம் இருக்காங்களா, வந்து க்ளீன் பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்னு. நான் எனக்கே வந்து அந்த ஆசிட்லாம் வந்து ஒத்துக்காது, ரொம்ப எரியும். என் ஸ்கின் ரொம்பவே சென்சிட்டிவ், இன்னும் ஆசிட் போனால் ரொம்ப எரியும். பட் அவங்க வந்து ப்ரொஃபஷ்னலாக மெஷின்ஸ் வச்சு வந்து க்ளீன் பண்ணி நம்மளுக்கு வந்து அந்த ஸ்டெயின்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி கொடுத்துருவாங்க. வீடே பார்த்திங்கன்னா ரொம்ப கஜா புஜான் தான் இருக்கும். நான் நீட்டாக வச்சுருப்பேன். இந்த பெயிண்டிங் ஒர்க்கு இது அதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போகுது. ஸோ இந்த பாத்ரூம் வந்து க்ளீன் பண்ண டூ ஓ கிளாக் வந்து ஆள் வராங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஏசி ஃபிட்டிங்லாம் பண்ணுறாங்க அங்கே புது வீட்டில், அங்கே ஒர்க்கை பார்க்க போயிட்டாரு. வந்து இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே வந்து அந்த பாத்ரூம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க.
பாத்ரூம் க்ளீனிங்,
ஸோ க்ளீனிங் எதுவுமே வந்து நான் காட்ட விரும்பல, ஏன்னா அவங்க க்ளீன் பண்ணுறவங்களோட ப்ரைவசியும் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் வந்து எடுத்திருக்கேன். ஸோ பிஃபோர் இந்த டாய்லெட் எப்படி இருந்தது, ஆஃப்டர் இந்த டாய்லெட் எப்படி இருந்ததுன்னு. இந்த டாய்லெட் வந்து நான் அட்வான்ஸ் க்ளீன் கொடுத்துருந்தேன். அதுக்கு ஒரு டாய்லெட்க்கு வந்து செவன் ஹண்ட்ரட் கேட்டிருந்தாங்க. ஸோ ரெண்டு டாய்லெட்க்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், ஆமாம் செவன் ஹண்ட்ரட் ப்ளஸ் எனக்கு கொஞ்சம் டிஸ்கவுண்ட் வந்தது, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து பே பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ ரெண்டு பாத்ரூமும் இப்போ பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் க்ளீனிங் வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வீடு கட்டி நாங்கள் தான் வந்தோம். ஸோ எனக்கு ஒரு ஆசை அவங்களுக்கு அவங்க வீடு அப்படியே கொடுத்துட்டு போகணும் அப்படின்றது. ஸோ அதனால தான் வந்து நான் வந்து இவ்வளோ ஒர்க்ஸ் வந்து பண்ணுறேன். பெயிண்ட்லேருந்து பாத்ரூம் க்ளீன்லேருந்து எல்லாமே அவங்க எப்படி எங்களுக்கு கொடுத்தாங்களோ அதே மாதிரி ரிட்டர்ன் பண்ணிட்டு அவங்களுக்கும் மனசு கஷ்டம் இல்லாமல் நம்மளுக்கும் மனசு கஷ்டம் இல்லாமல் ஹாப்பியாக வந்து நம்மளோட ஓன் ஹவுஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும்.
இது வந்து ஃபர்ஸ்ட் பெட்ரூம், எங்களோட கெஸ்ட் பெட்ரூமோட பாத்ரூம் இது. இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது பாருங்கள். இதில் வந்து எல்லாமே வந்து இந்த உப்பு கரை தான். என்ன நம்ம ஆர்பிக்கோ என்ன கிளீனிங் ஆசிட் போட்டு துவைச்சா இது தேய்ச்சாலும் இது வந்து போகிறது கொஞ்சம் கடினம் தான். பட் டெய்லியுமே கழுவியுமே இந்த லெவலில் நான் இருக்குது. அது அது ஒரு அப்டேட்டு. இது second bathroom. Second bathroom same இந்த உப்பு கரை படிஞ்சு படிஞ்சு தான் பாத்ரூம் எல்லாமே வந்து இப்படி இருக்குது. முடிஞ்ச வரையும் நான் தேய்ச்சி தேய்ச்சி க்ளீனாக தான் வைப்பேன். பட் இருந்தாலும் நம்ம வீக்லி ஒன்ஸ் கழுவுனாலும் அந்த பாத்ரூம் வந்து இப்படி கரையாக தான் இருக்கும். ஸோ இதுதான் வந்து பிஃபோர் க்ளீனிங்கு. நீங்களே பாருங்கள் எவ்வளோ ஒரு டீப்பான ஒரு கரையாக இருக்குன்னா, அதுவும் பா அந்த பாத்ரூம் டோர் பின்னாடிலாம் ரொம்ப அந்த கரை. ஏன்னா இந்த ப பெட்ரூமில் வந்து குளிக்கிறதுக்கு பின்னாடியே வந்து கதவு வச்சுருக்காங்களா, உப்பு தண்ணி பண்ணப்பட்டு இப்படி ஆயிடுச்சு. இது வந்து ஆஃப்டர் க்ளீனிங்கு சூப்பராக வந்து க்ளீன் பண்ணாங்க. இது வந்து ஆஃப்டர் க்ளீனிங்லேயே வந்து ஃபஸ்ட்டு க்ளீனிங். இதுக்கப்புறம் வந்து ஒரு மெஷின் போட்டு ஃபுல்லாக ரப் பண்ணி எடுத்துடுறாங்க. அந்த ஃபஸ்ட்டு க்ளீனிங்லேயே வந்து சூப்பராக இருந்தது. குருவி வந்து கூடு கட்டியிருந்தது, குட்டியும் போட்டிருந்தது. அதை வந்து கலைக்க வேணாம் அப்படின்ட்டு அதை விட சொல்லிட்டேன். சூப்பராக வந்து இது நம்மளோட வாஷ் பேஷனு, பைப்பு, பைப்பில் அந்த அந்த உப்பு கரை எல்லாமே வெரி க்ளீனாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக ஃப்ளோர்லாம் பாருங்களேன், எப்படி இந்த ஃப்ளோர் வந்து எப்படி டேர்ன் ஆயிருக்குன்னு. கதவுக்கு பின்னாடி கொஞ்சம் கொஞ்சம் இந்த கரைகள் இருந்தது. பட் மெஷின் போட்டோன்னே வந்து அது வந்து போயிடும். இந்த மாதிரி ரொம்ப இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் உப்பு கரைகள் இருந்தது. இது மெஷின் போட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இருந்தது. அதாவது ஒரு பாத்ரூம் எடுத்தேன் நான்.
இல்லை ஏன்னா கெஸ்ட் பாத்ரூம் தான் எப்பயாவது தான் யூஸ் பண்ணுவாங்க. இதுலேயுமே கொஞ்சம் வந்து க்ளீனிங் ஒர்க் இருக்குது. அது வந்து காயட்டும்னு விட்டுருக்காங்க. கொஞ்சம் காஞ்சா தான் அந்த திருப்பியுமே அந்த இதெல்லாம் தெரியும். அந்த பாத்ரூம் இப்போ
கிளீனிங் ஒர்க் முடிஞ்சிருச்சா சார்? இங்கே பாருங்க, காலை பாருங்க, என்ன இன்னைக்கு நடந்தது?
ம். இந்த ஃப்ளோர் கிளீனிங்.
ஃப்ளோர் கிளீனிங் முடிஞ்சிச்சா? ஃபுல் ஃப்ளோர் கிளீனிங்கும். செங்கல் எல்லாம் எடுத்து கொட்டிட்டியா? ஆ, செங்கல்லாம் எடுத்து கொட்டிட்டீங்களா?
ஆ, செங்கல்லாம் கொட்டியாச்சு வெளியே.
கிளீனிங் நடக்குது இங்கே, Bathroom cleaning.
பார்த்தேன்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் மிஷின் க்ளீனிங் எல்லாமே போட்டு ஃபைனலாக வந்து இந்த பாத்ரூம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப சூப்பராக பக்கா க்ளீனிங்குன்னு நான் சொல்லுவேன். அவ்வளோ அழகாக. இன்னும் ஒரு ஒன் வீக்குக்கு வந்து அந்த எந்த கரையும் படாமல் இருக்கிறதுக்கான சொல்யூஷனும் வந்து மேலே வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது தண்ணி ஒரு கோட்டிங் போட்டு கழுவி விட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கரை படியாது, உப்பு கரை வந்து அதில் வந்து படியாது. அந்த சொல்யூஷனும் வந்து போட்டாங்க. ஃபைனலாக இப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா, பாத்ரூமோட டோருக்கு வந்து இந்த பெயிண்ட் வந்து வாங்கி அடிக்கணும். அது என்னதான் இருந்தாலும் அந்த பெயிண்ட் அடித்தோன்னா அது வந்து அது அந்த பாத்ரூம் கழுவும்போது அந்த பெயிண்ட் வந்து உரியுது. பட் ஃபைனலாக வந்து அந்த பெயிண்ட்டை வந்து நம்ம வந்து வாங்கி அடிச்சிட வேண்டியதாக. இது வந்து ரெண்டாவது பெட்ரூமோட பாத்ரூமு. இதுவுமே சூப்பராக மெஷின் போட்டு க்ளீன் பண்ணி பக்காவாக வந்து கொடுத்துட்டாங்க. இதுக்குமே அந்த சொல்யூஷன் வந்து தடவி விட்டாங்க. மோஸ்ட்லி நாங்கள் இப்போ ஒரு பாத்ரூம் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஒரு பாத்ரூம் வந்து யூஸ் பண்ணல. இந்த டோருக்குமே நம்ம வந்து என்ன பண்ணோம்னா இந்த கரைலாம் வந்து எடுத்து தர சொல்லியிருந்தேன். ஃபைனலாக எல்லாமே வந்து பக்கா க்ளீனிங்கோடு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க.
இதுக்கு வந்து சார்ஜ் வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு பாத்ரூம்க்கு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸு. டைம் வந்து ஒன் ஹவர் எடுத்துக்கிட்டாங்க. என் ஹஸ்பண்டும் வந்து பார்க்குறாரு, சூப்பராக இருக்கே பரவாயில்ல, இதுவும் ஒரு நல்ல விஷயந்தான், நம்ம என்ன க்ளீன் பண்ண விடாமல் க்ளீன் பண்ணிட்டேன் அப்படின்னு. அவரை நான் எப்போவுமே பாத்ரூம் க்ளீன் பண்ண விட்டதில்லை, அவரும் வந்து க்ளீன் பண்ணதில்லை. பட் பக்கா க்ளீனிங் இது உண்மையாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
என்னோட ஹஸ்பண்டு தான் க்ளீன் பண்ணணும்னு ஒரு அக்ரிமெண்ட் வச்சுருந்தோம். ஏன்னா பாத்ரூம் மட்டும் இவர் க்ளீன் பண்ணவே மாட்டார். தான் வந்து இந்த டாய்லெட் கழுவுற பர்சன் மாதிரி டாய்லெட் கழுவுறது, பாத்ரூம் கழுவுறதெல்லாம் வந்து க்ளீனிங் ஒர்க் முடிஞ்சிச்சு. நீங்களே பார்த்தீங்க பிஃபோர் அண்ட் ஆஃப்டர். பரவாயில்ல, இந்த சர்வீஸ்லாம் ரொம்ப ரொம்ப ரிலீஃபாக இருக்குது. இதே நம்ம அந்த ஒர்க் பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த மெஷின் வச்சு கெமிக்கல் வச்சு இது மாதிரி பண்ணும்போது மூக்கிலலாம் ஏறும். பட் இது வந்து ரொம்ப ஈஸி, டென்ஷன் ஃப்ரீயாக இருக்குது. ஒரு பாத்ரூம்க்கு வந்து six hundred rupees, seven hundred சொல்லி சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் ப பண்ணியிருக்காங்க. So thousand two hundred rupees வந்து நான் வந்து பே பண்ணேன். தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ்க்குமே இது ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா ஒர்த்து தான். ஏன்னா நம்மளே உட்காந்து தேய்ச்சி இந்த ஸ்டெயின்லாம் போகிற அளவு நான் எனக்கு தெரியும் அந்த பாத்ரூம் கழுவுற கஷ்டம் எவ்வளோ ஒரு பெரிய கஷ்டம்னு. என்ன தான் தேய்ச்சாலும் அந்த உப்பு கரை வந்து போகவே போகாது. அதுதான் இங்கே பிரச்சனை. பாத்ரூம்லாம் க்ளீனாக இருக்கும், அந்த உப்பு படிஞ்சு போய் இருக்கிறதே ஏதோ பாத்ரூமை நம்ம நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்கிறத மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும். அதுவும் நம்ம ரொம்ப நீட்டாக க்ளீனாக வச்சுருக்க நம்மளுக்குலாம் அந்த மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப எக்கியாக ஃபீல் ஆகும் வேறு. பட் இப்போ வந்து பாத்ரூம் சூப்பராக இருக்குது. எப்படி எங்களுக்கு அந்த பாத்ரூமை புதுசாக கொடுத்தாங்களோ அதே மாதிரி நாங்களும் திருப்பி கொடுத்துட்டு நம்ம வந்து வெக்கேட் பண்ணுறோம். ஸோ கோயிங் ஃபார்வர்ட் எனக்கு ஒரு ஈஸி தான். இப்போ நியூ ஹவுஸ்லேயும் இப்போ பாத்ரூம் க்ளீன் பண்ணால் கூப்பிட்டாங்கன்னா சூப்பராக பக்காவாக டீப் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க போல இருக்குது. நல்லாயிருக்கு. நிறைய பேருக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல். இந்த நம்பர் வேணும்னாலும் நான் கீழே கொடுக்குறேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். பட் இது is no promotion. யாருக்காவது டீட்டெயில் வேணும்னா ஸோ கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு வந்து நம்பர் வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகே மக்களே, இதோட எனக்கு இன்னையோட ஒர்க் முடிஞ்சிருச்சு. ஜஸ்ட் இதெல்லாம் வந்து இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், அவ்வளோதான். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த டீட்டெயில் வேணும்னா. ஓகே, பாய். அவர் பழையபடி தேய்க்க போயிட்டார் செவுரை, பாருங்க காமிக்கிறேன். திருப்பியும் அந்த தேய்க்கிற வேலைக்கே போயிட்டாரு. ஓகே, பாய் சொல்லுங்க. இந்த வீடை காலி பண்ணுற வரையும் தேய்ச்சிக்கிட்டே தான் இருப்பார்.
Bye bye.